ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு புரட்டாசி மாதத்தோட 3ஆம் நாள், அதுவும் வெள்ளிக்கிழமையாக அமைஞ்சிருக்கு. அதனால் காலையிலேயே எழுந்திரிச்சு எல்லா பூஜையும் பண்ணி முடிச்சிட்டேன். பெருமாளுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு திருமகளுக்கு 108 நாணயங்களால் அர்ச்சனை பண்ணி விட்டுட்டேன். அதோடு வந்து ஒரு கிளாஸ் பாயசம் வச்சு இன்றைக்கி நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு, இது மாதிரி வந்து சட்டியில் வந்து வெள்ளிக்கிழமை பெரும்பாலும் வந்து இந்த மாதிரி சட்டியில் தான் வந்து வீடு முழுக்க சாம்பிராணி போட்டு விட்டுருவோம், வண்டி எல்லாத்துக்குமே. நாளைக்கு வந்து புரட்டாசி மாதத்தோட முதல் சனிக்கிழமை. மாதம் முழுவதுமே வந்து விரதம் இருக்க முடியாதவங்க இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை மட்டும் அசைவம் சாப்பிடாமல் வந்து இறைவனை வந்து வழிபாடு பண்ணலாம். அப்படி பண்ணும்போது ஆண்டு முழுவதுமே அந்த சனிக்கிழமையில் இருந்த விரதம் இருந்த பலன் கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. நாளைக்கு வந்து பெருமாளை வந்து வழிபாடு பண்ணுறவங்க மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். இது பழக்கம் இருக்கவங்க மட்டும்தான் பண்ணணும் இல்லை, எல்லாருமே பண்ணலாம். இறைவன் அனைவருக்குமே பொதுவானவர் தான். இந்த பதிவு பிடிச்சிருந்தா திருமலை வாசாங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.